குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
விசிக தலைவர் திருமாவளவனின் பிறந்த நாளை முன்னிட்டு கிராமந்தோறும் கொடிக்கம்பம் நடும் பணிகளை அக்கட்சியினர் செய்து வருகின்றனர். நாகப்பட்டினம் காமேஸ்வரத்தில் அறுபத்தி இரண்டு அடி உயர கொடிக்கம்பத்தை நட்டு வைத்தனர். இதையறிந்து கீழ்வேளூர் தாசில்தார் மற்றும் கீழையூர் இன்ஸ்பெக்டர் தலைமையில் வந்த போலீசார் அனுமதியின்றி கம்பம் நட்டதாக கூறி இரவோடு இரவாக அப்புறப்படுத்தினர். அக்கட்சியினர் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இதை கண்டித்து அக்கட்சி எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் தலைமையில் போராட்டம் நடத்தப்பட்டது. இதேபோல கள்ளக்குறிச்சியிலும் கொடிக்கம்பம் நட விசிகவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் பூரண மதுவிலக்கு மாநாடு அக்டோபர் இரண்டில் விசிக சார்பில் நடக்கிறது. அதில் நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்மானங்கள் குறித்து மாநில நிர்வாகிகளுடன் திருமாவளவன் ஆலோசனை நடத்தினார். அப்போது இந்த கொடிக்கம்பம் விவகாரத்தில் போலீசாரின் கெடுபிடி குறித்தும் காரசாரமாக பேசினர். அதேபோல் மற்றொரு கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் திமுக மீது அதிருப்தியில் இருக்கிறது. சென்னை மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சென்னை ரிப்பன் மாளிகை அருகில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டது. ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்த அக்கட்சியின் மாநில செயலர் கே பாலகிருஷ்ணனிடம் போலீஸ் அதிகாரிகள் அந்த இடத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, அங்கிருந்து ஐம்பது மீட்டர் தள்ளி நடத்த வேண்டும் என கூறினர். போலீசாருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு சம்பவம் அரங்கேறியது. கடைசி வரை ஆர்ப்பாட்டத்துக்கு போலீசார் அனுமதிக்கவில்லை. பெண் தொண்டர்கள் சிலர் பிடித்து தள்ளப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தை கண்டித்தும் போலீஸ் அதிகாரி மீது நடவடிக்கை கோரியும் பாலகிருஷ்ணன் புகார் கொடுத்துள்ளார்.